மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் உறுப்பினர்கள் பேசிய பின்னர்
இல்ல அவங்க
இல்ல அதுதான் சொல்றேன்.
இல்ல, நீ உட்காருங்க, பதில் சொல்ல எல்லாருக்கும் வாய்ப்பு.
முதலமைச்சர்
உங்க கேள்வி இல்ல, தயவு செய்து உட்காருங்க. அவை முன்னவர் ஒரு நிமிஷம் இல்ல, உட்காருங்க.
கரூரிலே ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்திருக்கிறது, அதற்காகத்தான் தெரிவித்திருக்கிறேன் தவிர நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்வதற்காக சொன்னேன் என்பதை தவறாக இங்கே பதிவு செய்ய வேண்டாம். அன்றைய தினம் பாதுகாப்பு பணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் 606 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மீட்பு பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தவெக கட்சியினர் 2 ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தியிருக்கிறார்கள். எனது 50 ஆண்டுகால பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறேன், நடத்தியும் இருக்கிறேன். கட்டுப்பாடுகளை மீறும்போது அதனால் பாதிக்கப்படுவது நிகழ்ச்சிகள் நடத்தும் கட்சியினுடைய தொண்டர்கள் தான், நமது தமிழ்நாடு மக்கள் தான். கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவித்திருந்தார். காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை, உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை.